இந்தியாவில் அடுத்த 10 ஆண்டுகளில் 10 டிரில்லியன் யென் அளவுக்கு முதலீடு செய்ய ஜப்பான் இலக்கு நிர்ணயித்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோதி கூறியுள்ளார். 2 நாள் அரசுமுறை பயணமாக ஜப்பான் தலைநகர் டோக்கியோ சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜப்பானுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு தலைநகர் டோக்கியோவில் வீரர்களின் அணிவகுப்புடன் கூடிய சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து டோக்கியோவில் நடைபெற்ற 15வது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபாவுடன் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். இந்த மாநாட்டில் இருதரப்பு நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி உச்சி மாநாட்டில் நடைபெற்ற விவாதம் ஆக்கப்பூர்வமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருந்ததாக கூறினார். உலக அமைதி மற்றும் நிலைப்புத்தன்மைக்கு இந்தியா ஜப்பான் நட்புறவு மிகவும் அவசியம் என்பதை இருதரப்பும் ஒப்புக்கொண்டதாக தெரிவித்தார். உலகின் மிக சக்தி வாய்ந்த இந்த இரு ஜனநாயக நாடுகளும் இயற்கையான நட்புறவுடன் செயல்பட்டு உலக நாடுகளின் மேம்பாட்டிற்கு வித்திடுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். முதலீடு, புத்தாக்கம், பொருளாதார பாதுகாப்பு, சுற்றுச்சூழல், தொழில்நுட்பம், சுகாதாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை மேம்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் ஜப்பானின் தொழில்நுட்பமும் இந்தியாவின் திறன் மேம்பாடும் வெற்றிக்கான சூட்சுமமாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். இதுகுறித்து ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா வெளியிட்டுள்ள அறிக்கையில் புத்தாக்க முயற்சிகள் மூலம் ஒட்டுமொத்த உலக நாடுகளிலும் இந்தியா மாற்றத்தை ஏற்படுத்தி வருவதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.